அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனூ யுஹ்ரிஜூனஹும் மினல் லுலுமாத்தி இலன் நூர் வல்லதீன கஃபரூ அவ்லியாஉஹுமுத் த்வாகூத்து யுஹ்ரிஜூனஹும் மினன் நூரி இலல் லுலுமாத் உலாஇக அஸ்ஹாபுன் நார் ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அலம் தர இலல்லதீ ஹாஜ இப்ராஹீம ஃபீ ரப்பிஹி அன் ஆதாஹுல்லாஹுல் முல்க் إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأتي بها من المغرب فبهتت بهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنا قال أنى يحيي يحيي هذه الله بعد موتها فأماته الله مئة عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت مئة عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. சதக்கல்லாஹுல் அலீம். இதோட தமிழ் மீனிங், அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் பாதுகாவலன் ஆவான். அவன் அவர்களை இருள்களிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் செலுத்துகிறான். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கோ அவர்களின் பாதுகாவலன் ஷைத்தான் தான். அவை அவர்களை ஒளியிலிருந்து நீக்கி இருள்களின்பால் செலுத்துகின்றன. அவர்கள் நரகவாசிகள். மேலும் அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி விடுவார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா.
நபியே! நீர் ஒருவனைக் கவனித்தீரா? அவனுக்கு அல்லாஹ் அரசாட்சி கொடுத்ததற்காக அவன் கர்வம் கொண்டு இப்ராஹீமிடம் அவருடைய இறைவனைப் பற்றித் தர்க்கம் செய்தான். இப்ராஹீம் எவன் உயிர்ப்பிக்கவும் மரணிக்கவும் செய்கிறானோ அவன்தான் என் இறைவன் என்று கூறியதற்கு அவன் நானும் உயிர்ப்பிப்பேன் மரணிக்கச் செய்வேன் என்று கூறினான். அதற்கு இப்ராஹீம் அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் சூரியனை கிழக்கு திசையில் உதயமாக்குகிறான். நீ அதை மேற்கு திசையில் உதயமாக்கு எனக் கூறுகிறார். ஆகவே அல்லாஹ்வை நிராகரித்து அவன் எவ்வித விடையுமளிக்க முடியாமல் திகைத்து வாயடைப்புற்றான். அல்லாஹ் அநியாயக்காரக் கூட்டத்திற்கு நேர்வழி காட்டுவதில்லை. நபியே! அல்லாஹ் ஒரு ஒரு கிராமத்தைக் கடந்து. நபியே! அல்லது ஒரு கிராமத்தைக் கடந்து சென்றவரைப் போல் நீர் பார்த்திருக்கின்றீரா? அவர் அக்கிராமத்திலுள்ள வீடுகளின் முகடுகளெல்லாம் இடிந்து பாழாய்க் கிடக்கக் கண்டு அவ்வூர் மக்கள் இவ்வாறு அழிந்து இறந்தபின் அல்லாஹ் இதை எப்படி உயிர்ப்பிப்பான் என்று கூறினார். ஆகவே அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் வரை மரணித்திருக்கச் செய்து பின்னர் அவரை உயிர்ப்பித்து அவரை நோக்கி இந்நிலையில் நீர் எவ்வளவு காலம் இருந்தீர் என்று கேட்க ஒரு நாள் அல்லது ஒரு ஒரு நாளின் சிறிது பாகம் இருந்தேன் என்று கூறினார். அதற்கு அவன் அல்ல, நீர் நூறு ஆண்டுகள் இந்நிலையில் இருந்தீர். இதோ உமது உணவையும் உமது பானத்தையும் பார்ப்பீராக, அவை இதுவரை கெட்டுப் போகவில்லை. ஆனால் உமது கழுதை கழுதையைப் பார்ப்பீராக, அது செத்து மக்கி எலும்பாகக் கிடக்கின்றன. இன்னும் உம்மைப் போல் சந்தேகிக்கும் மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஆக்குவதற்கு கழுதையின் எலும்புகளையும் நீர் பார்ப்பீராக. எப்படி அவற்றைக் கூடாகச் சேர்த்து அதன் மீது மாமிசத்தை அமைக்கிறோம் என்று கூறி அவ்வாறே உயிர்ப்பித்துக் காட்டினான். இவை அனைத்தும் அவன் முன் தெளிவாக நடைபெற்ற போது நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிகப் பேராற்றலுடையவன் என்பதை நான் உறுதியாக அறிந்து கொண்டேன் என்று அவன் கூறினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.